எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இயக்கம் பாடத்துலேருந்து வினாவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். பொருள் ஒன்று ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு திரும்புகிறது. இரண்டு வினாடிகளுக்கு பிறகு பொருள் அடையும் முடுக்கமானது அதன் இடப்பெயர்ச்சியை விட எத்தனை மடங்கு ஆகும்னா அரை மடங்கு அதிகமாகும். பொருள் ஒன்று ஓய்வு நிலையிலிருந்து இயக்க நிலைக்கு திரும்புகிறது. இரண்டு வினாடிகளுக்கு பிறகு பொருள் அடையும் முடுக்கமானது அதன் இடப்பெயர்ச்சியை போல் எத்தனை மடங்கு ஆகும் அப்படின்னா அரை மடங்கு கூடுதலாகும். அடுத்து தொலைவு கால வரைபடத்தின் எப்புள்ளியிலும் ச சரிவு அல்லது சாய்வில் இருந்து பெறப்படுவது வந்து வேகம். தொலைவு கால வரைபடத்தின் எப்புள்ளியிலும் சரிவு அல்லது சாய்விலிருந்து பெறப்படுவது வந்து வேகம். அடுத்து திசை வேகம் கால வரைபடத்தின் வளவரையால் அடைபடும் ப பரப்பு குறிப்பானது இயங்கும் பொருளின் கடந்த இட இடப்பெயர்ச்சி ஆகும். அடுத்து இடப்பெயர்ச்சி சுழியாகவும் கடந்த தொலைவு சுழியற்றதாகவும் உள்ள பொருள் பொருளின் இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வட்டப்பாதையில் பயணிக்கும் எறும்பு. இடப்பெயர்ச்சி சுழியாகவும் கடந்த தொலைவு சுழியற்றதாகவும் உள்ள பொருளின் இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு வட்டப்பாதையில் பயணிக்கும் எறும்பு. அடுத்து முடுக்கம் ஒரு ஸ்கேலார் அளவீடா அல்லது வெக்டார் அளவீடா அப்படின்னா வெக்டார் அளவீடு. முடுக்கம் ஒரு வெக்டார் அளவீடு. அடுத்து ஒரு பொருளின் இயக்கத்தின் திசையை நிர்ணயிப்பது முடுக்கம் ஆகும். ஒரு பொருளின் இயக்கத்தின் திசையை நிர்ணயிப்பது வந்து முடுக்கம். அடுத்து மாறாத முடுக்கத்தில் இயங்கும் ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி கால வரைபடத்தின் தன்மை வந்து நேர்கோடாக இருக்கும். மாறாத முடுக்கத்தில் இயங்கும் ஒரு பொருளின் இடப்பெயர்ச்சி கால வரையத்தின் கால வரைபடத்தின் தன்மை என்ன அப்படின்னா நேர்கோடாக இருக்கும். அடுத்து திசை வேகத்தின் அளவு வந்து மீட்டர் பை we. அடுத்து புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு வந்து ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பை we. அடுத்து ஒரு வினாடி நேரத்தில் பொருளின் திசை வேகத்தில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னா முடுக்கம். ஒரு வினாடி நேரத்தில் பொருளின் திசை வேகத்தில் ஏற்படும் மாற்றம் வந்து முடுக்கம். அடுத்து காலத்தை பொறுத்து பொருளின் திசை வேகம் குறைந்தால் அது வந்து எதிர் முடுக்கம். காலத்தை பொறுத்து பொருளின் திசை வேகம் குறைந்தால் அது வந்து எதிர் முடுக்கம். அடுத்து ஒரு வினாடியில் பொருள் அடையும் இடப்பெயர்ச்சி வந்து திசை வேகம். ஒரு வினாடியில் பொருள் அடையும் இடப்பெயர்ச்சி திசை வேகம். அடுத்து கோள்கள் சூரியனை சுற்றி இயங்கும் விசை வந்து மைய நோக்கு விசை. கோள்கள் சூரியனை சுற்றி இயங்கும் விசை வந்து மைய நோக்கு விசை. அடுத்து தொலைவு ஒரு வந்து ஸ்கேலார் அளவு ஸ்கேலார் அளவு தொலைவு ஒரு ஸ்கேலார் அளவு. அடுத்து இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மிகச்சிறிய தொலைவு வந்து இடப்பெயர்ச்சி ஆகும். இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள மிகச்சிறிய தொலைவே இடப்பெயர்ச்சி ஆகும். அடுத்து சீரான திசைவேகம் அல்லது வேகம் காலத்தை சார்ந்து மாறாமல் இருக்கும். சீரான திசைவேகம் அல்லது வேகம் வந்து காலத்தை சார்ந்து அது மாறாமல் இருக்கும். அடுத்து பொருளின் வேகம் அடிக்கடி மாறும்போது தொலைவுகால வரைபடமோ இடப்பெயர்ச்சி கால வரைபடமோ நேர்கோடாக அமையுமா என்றால் நேர்கோடாக அமைவது இல்லை. பொருளின் வேகம் அடிக்கடி மாறும்போது தொலைவுகால வரைபடமோ இடப்பெயர்ச்சி கால வரைபடமோ நேர்கோடாக அமையுமா என்றால் நேர்கோடாக அமைவதில்லை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஒன் குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மூலியமாக பார்த்து லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பில் திரவங்கள் பாடத்திலிருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.